தமிழ் சினிமா ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அப்படி என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு நம்ம வீடியோக்கு போகிறதுக்குள்ளே நீங்கள் நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நிச்சயமாக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நடிகை dhanya balakrishnan ஒருத்தங்க இருக்காங்க. இவங்கள நீங்கள் பல படத்தில் பார்த்துருக்கலாம். சைடு ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க நிறையா படத்தில். கடைசியாக தமிழ் படத்தில் ராஜா ராணி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. ஓரளவு நடிப்பாங்கன்னு வைங்களேன். இப்படி நடிச்சிட்டு இருக்கிற இவங்களுடைய பூர்வீகம் எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகா போல். இவங்க சில மாதங்களுக்கு முன்பு வந்து தமிழர்களை வந்து எந்த அளவுக்கு தரக்குறைவாக இழிவாக பேசணுமோ அந்த அளவுக்கு பேசி ஒரு ட்விட்டை போட்டிருந்தாங்க. அதற்கு காரணம் நடந்து முடிந்த ஐபிஎல் மேட்ச்சு, மேலும் அதில் சிஎஸ்கே அணி வந்து பிளே ஆஃபுக்கு உள்ளே போனது அப்படின்ற ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. முழுசாக இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் உள்ளே போகலாம். Because இதில் ஏன் சொல்கிறேன்னா, அதாவது பெங்களூர் தோத்தாதான் சென்னை வந்து உள்ளே பிளே ஆஃப்க்கு போவோம் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருந்துச்சு. அவனுங்களும் தோற்று போட்டாங்க, சென்னை வந்து உள்ளே போயிடுச்சு அப்படின்ற விஷயம் நடந்தது. இந்த விஷயத்தை ஒரு பேஸாக வச்சு அவங்க போட்ட ட்விட்டில் தமிழர்கள்ட்ட வந்து நீங்கள் தண்ணி கேட்டாலும் நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் கரண்ட்டு கேட்டாலும் நாங்கள் கொடுக்குறோம், இப்போ வந்து நாங்கள் தோற்று தான் நீங்கள் உள்ளே போகணுன்னு இருக்குது, அதனால் இது எல்லாத்தையும் நாங்கள் உங்களுக்கு பிச்சையாக போடுறோம் அப்படின்ற வகையில் மீன் பண்ணி போட்டிருந்தாங்க. இதற்கு ஏகப்பட்ட எதிர்ப்பை தமிழர்களிடையே வந்து சம்பாதிச்சாங்க. இந்த எதிர்ப்பு காரணமாக அவங்க ஒரு இது அறிவிச்சிருந்தாங்க. என்ன விஷயம்னா, நான் இனி வந்து தமிழ் படங்களில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ laal salaam அப்படின்ற rajinikanth அவருடைய மகள் இயக்கிற அந்த படத்தில் இவங்க தான் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்களாம். இந்த விஷயந்தான் தற்பொழுது தமிழ் சினிமாவில் பூதாகரமாக வெடித்த விஷயமா இருக்குது. நாம் இந்த விஷயத்தில் நிச்சயமாக இப்படியெல்லாம் பேசுகிற நீ எதுக்கு தமிழ் சினிமாவில் வந்து நடித்த, இப்படி மானங்கட்டியே நீ நடிக்கணும் அப்படின்ற கேள்வியை தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. ஏன் இந்த கேள்வியை நம்ம கேட்குறோன்னா, கர்நாடகாவிலிருந்து இவங்க தமிழ்நாட்டுக்கு வந்து கரண்ட் கொடுத்தாங்களாம், இங்கேருந்து தாண்டா அங்கே கரண்ட் போயிட்டு இருக்குது அப்படின்றத இந்த முட்டாளுக்கு எப்படி சொல்லி நம்ம புரிய வைக்கிறது இவளுக்கு. இன்னும் சொல்லப்போனால் மொழிவாரி மாகாணங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது தமிழர்கள் வந்து பெரும்பான்மையாக வசித்த திருப்பதி, பெங்களூரு இது எல்லாமே திருப்பதி வந்து ஆந்திரா பக்கமும் பெங்களூர் வந்து கர்நாடகாவுக்கும் போயிடுச்சு அப்படின்ற இந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட தெரியாத இந்த முட்டாள் நடிகைக்கு வந்து எப்படி தான் சொல்லி புரிய வைக்கப்படுறதுன்னு தெரியல. ஆக மொத்தத்தில் இது போன்ற சில நடிகைகள் வந்து பைத்தியமாகவும் முட்டாளாகவும் தான் கடைசி வரைக்கும் இருப்பாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் இந்த படத்தை பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா அப்படின்றத தமிழர்களாகிய நீங்கள் தான் அதை முடிவெடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். மேலும் இந்த படத்தை நான் கடைசி வரைக்கும் பார்க்க போகிறதில்ல அப்படின்னு முடிவெடுத்துட்டேன். நீங்கள் எந்த முடிவை எடுத்திருக்கீங்க அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Y'all hear that noise? Y'all hear that noise? Y'all hear that noise? Y'all hear that noise?